வணக்கம். இந்த வீடியோல ஐயப்ப சாமியுடைய காந்தமலையை பத்தி பார்க்கலாம் வாங்க. காந்தமலை ஐயப்ப சாமியை கும்பிடுற ஒவ்வொரு பக்தனுக்கும் சின்ன வயசுல இருந்தே இந்த காந்தமலை அப்படிங்கிற வார்த்தை தெரிஞ்சிருக்கும். ஓம் கன்னிமூல கணபதியே சரணமையப்பா, ஓம் காந்தமலை ஜோதியே சரணமையப்பா, ஓம் ஹரிஹர சுதனே சரணமையப்பா, ஓம் அன்னதான பிரபுவே சரணமையப்பா. இப்படி பஜனைக்கு பஜனை சரணம் போடுறப்ப அந்த காந்தமலை அப்படிங்கிற வார்த்தை நமக்கு பரிச்சயமாயிருக்கும். காந்தமலை எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டா மகரஜோதி தெரியக்கூடிய மலையத்தான் காந்தமலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த மகரஜோதி தெரியக்கூடிய மலைக்கு பொன்னம்பலமேடு அப்படின்னு ஒரு பேர் இருக்கே, அப்புறம் ஏன் காந்தமலை அப்படின்னு இன்னொரு பேர் வந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஐயப்ப சாமியுடைய பூங்காவனம்னு சொல்லப்படக்கூடிய அந்த வனாந்தரத்துக்குள்ள, அந்த மலங்காட்டுக்குள்ள மொத்தம் 18 மலைகள் இருக்கு. பொன்னம்பலமேடு, நாகமலை, சுந்தரமலை, கரிமலை, மதங்கமலை, மயிலாடும் மலை, ஸ்ரீபாதமலை, தேவர்மலை, நிலக்கல் மலை, தலப்பாராமலை, சித்தம்பலமலை, கல்கி மலை, புதுச்சேரி மலை, காளகட்டி மலை, இஞ்சிப்பாராமலை, sabarimala, நீலிமலை, கவுண்டமலை, இப்படியாக மொத்தம் 18 மலைகள் இருக்குது. இப்படி இத்தனை மலைகள் இருக்கும்போது மகரஜோதி ஏன் கரெக்டா அந்த காந்தமலை உச்சியில, அந்த பொன்னம்பலமேட்டு உச்சியில தெரியுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். காலங்காலமாவே இந்த மலையை பொன்னம்பலமேடு அப்படின்னு தான் சொல்லி வந்திருக்காங்க. அது ஏன் அப்படி ஒரு பேர் கிடைச்சிச்சு? பொதுவாகவே சிவபெருமானத்தான் என்னப்பன் அல்லவா எந்தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொன்னம்பலத்தான்னு சொன்னா அது சிவபெருமான் தான். அப்படின்னா சிவபெருமானுக்கும் இந்த பொன்னம்பலமேட்டுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்பன் சிவபெருமானுக்கு ஏன் பொன்னம்பலத்தான் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் இதுக்கு விடை தெரியும். ஏன் அப்படி ஒரு பேருனா, பொன்னால் வேயப்பட்ட அம்பலம், தங்க கூரை வேஞ்ச அம்பலத்தில் ஆடக்கூடிய ஆண்டவனே, தங்க கோயில் உடையோனே அப்படின்னு தான் சிதம்பரம் நடராஜருக்கு பொன்னம்பலத்தவா அப்படின்னு பேரு. அதே போல ஐயப்பனுடைய ஆதி கோயில், ஆதி மூலஸ்தானம், அஷ்ட சாஸ்தாக்களில் 8வது அவதாரமாக வந்த நம்ம தர்ம சாஸ்தாவுக்கு மொத மொத கோயில் உருவான இடம் இந்த பொன்னம்பலமேடு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயப்ப சாமி தர்மசாஸ்தா அவதாரம் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சமயத்துல காட்டு பகுதிக்குள்ள வராரு. அப்படி அவர் காட்டு பகுதிக்குள்ள வரும்போது பெரியானை வட்டத்து பக்கத்துல உட்கார்ந்து தவம் பண்ணிக்கிட்டு இருந்த நிறைய முனிவர்கள், ரிஷிகள் இவங்க எல்லாரும் ஐயப்ப சாமியை பார்த்து வணங்கி, தர்மசாஸ்தாவே உங்களுக்கு நாங்க எங்க கையால பூஜை பண்ணணும், அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே பொன்னம்பலமேடு, அங்க அந்த முனிவர்கள் எல்லாரும் அவங்களுடைய தவ வலிமையால ஒரு பொன்னம்பலத்தை, ஒரு பொற்கோவிலை உருவாக்கி, அதுல தங்க சிங்காசனத்தை உருவாக்கி, அதுல நம்ம ஐயப்ப சாமியை உட்கார வச்சு அந்த முனிவர்கள் எல்லாரும் பொற்கோவில் கட்டி பூஜை பண்ணின இடம் தான் பொன்னம்பலம் அப்படிங்கிற பேரால அழைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கேரள தேசத்தையே உருவாக்கின பகவான் பரசுராமர் தன்னுடைய இந்த நிலத்துக்கு என்னென்னைக்கும் சாமி துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தவம் ஏற்றினார்னு, அதனால சந்தோஷம் அடைஞ்ச சாஸ்தா அவருக்கு காட்சி கொடுத்து இந்த கேரள முழுக்க, இந்த காட்ஸ் ஓன் கண்ட்ரி முழுக்க நிறைய சாஸ்தா கோயில்களை கட்ட சொல்லி பரசுராமர் கிட்ட சொன்னாருன்னு, அதன் பேரிலே பரசுராமர் 108 சாஸ்தா கோயில்களை அந்த காலகட்டத்தில் நிர்மாணிச்சாருன்னு, அதுல அவர் முதல் சாஸ்தாவாக தங்க சிலையாக இந்த ஆதி மூலஸ்தானத்துல இந்த பொன்னம்பலத்துல தங்க ஐயப்பனுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்றாரு. இப்படித்தான் ஆதி காலத்திலேயே பொன்னம்பலமாக தங்க கோயிலாக இந்த வனாந்தரத்துக்குள்ள ஐயப்பனுடைய கோயில் இருந்திருக்கு. அப்போ sabarimala யில எல்லாம் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கோயில் கிடையாது, பொன்னம்பலம் தான் ஆண்டவன் இருந்த ஆதி கோயில். அதுக்கப்புறமா பிற்காலத்துல உதயணன் அப்படிங்கிற ஒரு கொள்ளக்காரனால இந்த தங்க கோயிலானது ஐயப்பனுடைய ஆதி மூலஸ்தானமானது சூறையாடப்படுது. மொத்த தங்கமும் கோயில் சொத்துகளும் கொள்ளையடிக்கப்பட்டுருச்சு. அதுக்கு பின்னால உதயணனை கொல்றதுக்காக ஆரிய கேரள வர்மனாக ஐயப்ப சாமி பறந்து வந்து பந்தளத்துடைய படையை வழிநடத்தி வந்து sabarimala மேல தர்மசாஸ்தா ஆண்டவன் ஐயப்பனுக்கு மறுபடியும் ஒரு கோயிலை கட்டுறாரு. அதுதான் இன்னைக்கு நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சன்னிதானம். இப்படி ஆண்டவன் ஆதியிலேயே இருந்த இடம் அப்படிங்கிறதுனாலதான் நம்ம புண்ணியமான sabarimala மேல கூட இந்த மகர ஜோதியா வந்து அவர் நமக்கு காட்சி கொடுக்காம பொன்னம்பல மேட்டு மேல அந்த பூர்வீக தளத்திலேயே நமக்கு ஜோதி ரூபமா வருஷா வருஷம் காட்சி கொடுக்கிறாரு. சரி, பொன்னம்பலம்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிற காரணத்தையும் மகர ஜோதி ஏன் அந்த இடத்துல வச்சு தெரியுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா ஏன் காந்தமலை அப்படின்னு ஒரு பேர் வந்துச்சுன்னு சொல்லி கேட்டா, காந்தமலைனா வேற ஒண்ணும் கிடையாது, ஐயப்பனுடைய கைலாசம், ஐயப்பனுடைய வைகுண்டம், அதாவது ஐயப்பனுடைய வானலோக வாசஸ்தலம் தான் இந்த காந்தமலை. எப்படி அப்பன் சிவபெருமானுக்கு ஒரு கைலாச மலை இருக்குதோ அதே போல சாஸ்தா காந்தமலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மலை மேல சாஸ்திரு லோகத்துல அவருடைய ரெண்டு மனைவிகள் பூரணா புஷ்கலா தேவிகளோட உட்கார்ந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறாரு. எப்படி சிவனடியார்கள் எல்லாம் முக்தி அடைஞ்சு கைலாச பதவி வேணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களோ, வைணவர்கள் எல்லாம் வைகுண்ட பதம் அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்களோ, அதை போல ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் காந்தமலை அடைஞ்சு ஐயப்ப சாமியா பூமிக்கு அவதாரம் எடுத்து வந்த அந்த ஆதி சாஸ்தா மகா சாஸ்தாவுடைய பாதங்களை போய் அடைவாங்க. அது சரி, ஆனா ஏன் பொன்னம்பலமேட்டை காந்தமலை அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி கேட்டா, ஸ்ரீரங்கம் கோயிலை எல்லாம் பார்த்தோம்னா இந்த பூலோகத்து வைகுண்டம் ஸ்ரீரங்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாராலையும் வைகுண்டத்துல போய் பெருமாளை சேவிக்க முடியாது, நமக்கெல்லாம் வைகுண்ட பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. அதனால இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணிய கோயிலை பூலோகத்து வைகுண்டம் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பொன்னம்பலமேட்டை நம்ம எல்லாம் ஆண்டவனை போய் காந்தமலையில அடைவோமான்னு தெரியல, அந்த அளவுக்கு நமக்கு பாக்கியம் இருக்குமான்னு தெரியல. அதனால இந்த பொன்னம்பலமேட்டையே காந்தமலை அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி, இப்போ பொன்னம்பலமேட்டுல என்னெல்லாம் இருக்கு, அங்க அந்த ஆதி மூலஸ்தானம் இருந்ததுக்கான ஏதாவது சுவடுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா பெருசா எதுவும் இல்லை.
முன்னால காலத்துல எல்லாம் செதஞ்சு போன உடஞ்சு போன அந்த கோயிலுடைய மிச்சங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த கோயில் இருந்ததுக்கான எந்த தடயமும் இல்லை. அந்த இடத்துல பாறையில செதுக்கப்பட்ட ஒரு யந்திரத்தினுடைய வடிவம் மட்டும்தான் இப்போ நம்மளால பார்க்க முடியும். அது போக பொன்னம்பலமேட்டுல சீத்த குளம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல தான் மகரஜோதி அப்போ வானலோகத்தில இருந்து காந்தமலையிலிருந்து இறங்கி வந்து ஐயப்பன் இந்த பொன்னம்பலமேட்டுல இருக்கக்கூடிய சீத்த குளத்துல முழுகி எழுந்து ஜோதி ரூபமாக பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி, ஐயப்பனுடைய வரலாற்றுல இவ்வளவு முக்கியத்துவமான இடமாக பொன்னம்பலமேடு இருக்குது. எல்லாராலையும் எல்லா பக்தர்களாலையும் அங்க போக முடியுமான்னு சொல்லி கேட்டா, அங்க பொன்னம்பலமேட்டுக்கு போய் சாமி கும்பிடுறதுக்கு கேரள அரசானது தடை விதிச்சு வச்சிருக்கு. ஆனா சில பக்தர்கள் தெரிஞ்சும் தெரியாமலும் இன்னமும் பொன்னம்பலமேட்டுக்கு அப்பப்போ போய்கிட்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. உண்மையான ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் sabarimala க்கு போய் அந்த சபரி அன்னையுடைய வேண்டுகோளுக்காக sabarimala மேல உட்கார்ந்த நம்ம சன்னிதானத்துல இருக்கக்கூடிய ஐயப்ப சாமியை பார்த்து அவருடைய பாதங்களை பிடிச்சாலே போதும், நம்ம எல்லாரும் உண்மையான காந்தமலைக்கே, இந்த பொன்னம்பலமேட்டுக்கு மட்டுமல்ல உண்மையான காந்தமலைக்கு, அந்த வானலோகத்துக்கே ஐயப்ப சாமி நம்மளை கூட்டு போவாரு அப்படின்னு நம்பணும். அப்புறமா இந்த காந்தமலையை தொட்டு தேடி பார்க்கும்போது அச்சங்கோயில்ல காந்தமலை வாள் அப்படின்னு ஒரு வாள் இருக்குது. எப்படி sabarimala யில இருக்கக்கூடிய ஐயப்ப சாமிக்கு திருவாபரண பெட்டிகள் இருக்குதோ அதே மாதிரியே இந்த அச்சங்கோயில்ல இருக்கக்கூடிய சாஸ்தாவுக்கும் திருவாபரண பெட்டிகள் தனிப்பட்ட முறையில் இருக்குது. அந்த திருவாபரண பெட்டிகள் வருஷத்துல திருவிழா நடக்கும்போது கிளம்பி வரும்போது முன்னால ஒரு தங்க வாழை, ஒரு 18 இன்ச்சு நீளமுள்ள ஒரு தங்க வாழை கொண்டு வருவாங்க. அது ஐயப்ப சாமி பயன்படுத்திய வாள் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆனாலும் இது காந்தமலையிலிருந்து வந்து சேர்ந்த வாள் அப்படின்னு நம்பப்படுது. எதுக்காக இந்த வாளை காந்தமலை வாள் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி கேட்டா, முற்காலத்துல ஒரு வயசான ஒரு பக்தர் ஐயப்ப சாமியை தேடி அச்சன்கோவில் மலை மேல நடுராத்திரியில ஏறி போய்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட வெளிச்சம் இல்ல, அவர் கையில எந்த ஒரு விளக்கும் இல்ல. அதனால வழி தெரியாம திக்கு திணறி அவர் நிற்கும் போது ஐயப்ப சாமியை நோக்கி சரணகோஷம் போடுறாரு. அப்போ ஐயப்பனுடைய அசரீரியே ஒழிச்சு அவருக்கு முன்னால தங்கம் போல மின்னக்கூடிய ஒரு பிரகாசமான வாள் உருவாகுது. இந்த வாளுடைய வெளிச்சத்தை வச்சே நீ கோயிலுக்கு போய் சேர்ந்துருவ. அங்க கோயில் இருக்கக்கூடிய சாஸ்தாவுடைய சிலை முன்னால இந்த வாளை வச்சு சாமி கும்பிட சொல்லி கோயிலை நிர்வாகம் பண்றவங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஐயப்ப சாமி அனுப்பி வச்சதாகவும், இப்படி காலங்காலமாக காந்தமலை வாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஐயப்பனுடைய வாளானது அச்சங்கோயில வச்சு பாதுகாக்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.